வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேன்மொழி. என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியதிகள் மாறலாம் என்ற இந்த சிறுகதை அந்த காலத்திலேயே பெண்களின் நிலையை அப்படியே படம் பிடித்து காட்டுவது போல இருக்குது. பொறுமையாக இருப்பவர்கள் கண்டிப்பாக கேளுங்க. கே புவனேஸ்வர் அவர்களின் பதிவு. நம்ம எல்லார் மனசுலையுமே நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத நினைப்போம். ஸோ ராஜ்யத்துக்கு என்ன கஷ்டம், அவங்க எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ராஜ்யத்துக்கு படபடப்பா இருந்தது. சுமங்கலி பிரார்த்தனை முடிந்து குடும்பத்தில் இருந்து போன சுமங்கலி பெண்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டிய சாந்தியெல்லாம் முடிச்சு நடக்க இருப்பது முதல் சுப நிகழ்ச்சியாக இருப்பதா செலவோடு செலவா சுமங்கலி பெண்களுக்கு அனைவருக்கும் புடவை ரவிக்கை எடுத்து கொடுத்து அவர்கள் மனதையும் சாந்தி செய்தாள் ராஜ்யம். இரண்டு பெண்களுக்கு கல்யாணத்தை முடித்து விட்டால் நிம்மதியாக இருக்கும், அப்புறம் பரத்தான் என்று அவன் நினைத்து கொண்டாள். அவனுக்கும் பாம்பேயில் வேலை கிடைத்து விட்டது. பெண் கொடுக்க பல பேர் முன் வந்தன. ராஜ்யம்தான் முதலில் பெண்களுக்கு முடியட்டும் என்று ஒத்திவைத்தாள். ஐந்தாவதும் ஆறாவதும் எட்டாவதும் படித்து கொண்டிருந்த குழந்தைகளோடு அப்பதான் இடியை தூக்கி போட்டால் போல் ராஜ்யத்திற்கு ஒரு விஷயம் நடந்தது. ராமநாதன் தன்னை விட்டு அனாதையை சென்றபோது ரொம்ப அதிர்ந்து போய்விட்டாள் ராஜ்யம். சமையலறை மட்டுமே நிர்வகிக்க தெரிந்தவளின் தலையில் வீட்டு நிர்வாகம் மொத்தமும் சுமையாய் இறங்கியதால் என்ன செய்வாள் ஒண்டியாய்? கணவன் இருந்தவரை கோயிலுக்கு போகணும்னாலும் கடைத்தெருவுக்கு போகணுன்னாலும் சிலுவாவுக்கு போகணுன்னாலும் அவன் பின்னாலே நடந்து பழக்கப்பட்டவளுக்கு தனியாய் முடியுமா? உறவினர்கள் அனைவரும் கேள்விக்குறியாய் அனுபவத்தோடு பார்த்து பேசினார்களே தவிர அனுசரணையை ஆதரிக்க ஒருவரும் முன்வரவில்லை. செத்த வீட்டில் சொல்லிக்கொள்ளாமல் போக வேண்டும் என்று சொல்லி வைத்தார்களே, அதை சாக்கு வைத்து கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். குமுறி அழுதவள் தன்னை அன்றி மூன்று குழந்தைகள் இருப்பதை உணர்ந்து தைரியமாய் தலை நிமிர்ந்தாள். கணவனின் அலுவலகத்திலேயே வேலை கொடுத்தார்கள். தன் குழந்தைகளின் எதிர்காலத்தை மனதில் நினைத்து கொண்டு ஒரு கட்டம் அமைத்து கொண்டு வாழத் தொடங்கினாள் ராஜம். முதல் பெண் பூமாவை பிஎஸ்சி படிக்க வைத்தாள். அவளுக்கும் அரசாங்க பள்ளியில் வேலை கிடைத்தது. அவளுக்கு தான் நாளைக்கு மறுநாள் கல்யாணம். இரண்டாவது பெண் வித்யாவை டிப்ளமோ படிக்க வைத்தாள். வேலைக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருந்தாள். இருவருக்கும் மூத்தவன் தான் பரத். சென்ற வருடம் எம்பிஏ பரீட்சை எழுதி முடித்த கையோடு அவன் ப்ராஜெக்ட் செய்த கம்பெனியின் பாம்பேயே கிளை இவனது திறமையை மெச்சி நேரடியாக வேலைக்கு எடுத்தது. வேலைக்கு சேர்ந்து ஒரு வருடம் முடிய போகிறது. மாதம் பிறந்ததும் சுளையாய் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கிறான். பணம் புழங்க ஆரம்பித்ததும் உறவினர்கள் தங்கள் பெண்களை பரத்துக்கு முடிக்க முண்டியெடுத்து கொண்டு வருகிறார்கள். தங்கையின் கல்யாணம் முடிந்த கையோடு வேலையை விட்டுட்டு வந்துடுமா, என்னோடே இருமா அப்படின்னு பரத் சொல்றான். முதலில் பூமாவின் கல்யாணம் நல்லபடியா முடியட்டும்பா.
இன்று மதியம் சத்திரத்துக்கு போய்விட வேண்டும். மாப்பிள்ளை வீட்டார் நேரா அங்க வந்து இறங்கிடுவாங்க. நகைகள், துணிமணிகள், பாத்திரம் பண்டங்கள், பச்சனை வகைகள் என வகை வாரியாக பிரித்து கொண்டு வைத்திருந்தாள் ராஜ்யம். ஒரு கைவண்டியையும் ரிக்ஷா இரண்டையும் அழைத்து வந்தார் பரத்தின் மாமா, அதாவது ராஜ்யத்தின் பெரிய அண்ணா. தன் மகளை எப்படியாவது பரத்துக்கு முடிக்க வேண்டும்னு துடியா துடிச்சு கொண்டிருந்தார். சீர்வரிசைகள் அமக்கலமாய் மன்னியின் பாதுகாப்போடு சத்திரத்தில் போய் இறங்கின. ராஜ்யத்தின் மூத்த மைத்துனர் சடகோபன் முன்பே அட்வான்ஸ் கொடுத்திருந்த சமையல் பார்ட்டியை பதவிசாய் அழைத்து வந்தார். நாத்தனார் நாகலட்சுமி சத்திரத்து தாழ்வாரம் அலம்பி துடைத்து இலைக்கோலம் போட்டாள். வாசல் பெருக்கி படிகோலம் போட்டு காவி எடுத்தாள். ராஜ்யத்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. எங்கிருந்து இத்தனை பொறுப்புணர்ச்சி வந்தது இவர்களுக்கு? கையில் காசில்லாமல் கரை சேர்க்க மூன்று குழந்தைகளுடன் துணையில்லாமல் தனித்து தவித்த போது ஏன் என்று கேட்க நாதி இல்லை. இன்று யாரோ கல்லால் அடித்தால் கலைந்த காக்காய் கூட்டம் போல இங்கு வந்து சூழ்ந்து கொண்டு சொல்லாமலே வேலைகளை பங்கீடு செய்து கொண்டு நம்ப முடியவில்லையே. மனிதர்களுக்கு இல்லாத மதிப்பும் மரியாதையும் அலங்கரித்து அச்சடிக்கப்பட்ட காகிதத்துக்கா என்று யோசித்தாள். ஒரு வார வேலைப்பளுவும் நல்லபடியா முடிய வேண்டுமே என்கிற மன உளைச்சலும் சேர்ந்து கொண்டு கண்களை இருட்டிவிட்டது. வித்யா, எனக்கு பால் கொஞ்சம் கொண்டு வாமா என்று சொல்ல பால் குடித்து கொண்டு ரெஸ்ட் எடுத்தாள். பரத் வெளி வேலைகளில் தீவிரமாக இருந்தான். இதுவரை ஆன செலவே ஐம்பது ஆயிரத்து தொடுகிறது. இன்னும் இருக்கிறது. மாப்பிள்ளை அழைப்புக்கு காருக்கு சொச்சம் கொடுத்தாக வேண்டும். சத்திரம் வாடகை, சமையல் பார்ட்டிக்கு பாக்கி பணம். தலையை சுற்றி கொண்டு வந்தது ராஜ்யத்துக்கு. சம்மந்தி விட்டார் நல்ல மாதிரிதான். வரதட்சணையாக ஒரு பைசா எதிர்பார்க்கவில்லை. உங்க பொண்ணையும் நீங்க கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிருப்பீங்க, செலவு செய்துதான் வளர்த்திருப்பீங்க, அப்புறம் என்னத்துக்கு வரதட்சணை என்று நாசுக்கா சொன்னார்கள். ஆகும் செலவில் பாதியை ஏற்றுக்கொள்வதா கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆயிற்று. மாப்பிள்ளை வீட்டாரும் வந்து இறங்கிவிட்டார்கள். பூமாவை நன்கு அலங்காரம் செய்து மாப்பிள்ளை அழைப்பும் ஜாம் ஜாம் என்று முடிந்தது. காசி யாத்திரை, ஊஞ்சல் முதலிய சம்பிரதாயங்களும் முடிந்தன. முகூர்த்தத்துக்கு இன்னும் பத்தே நிமிடம் இருந்தன. பூமாவை கூரைப்புடவையில் இரண்டு தோழிகளின் அணைப்பில் மெதுவாக நடந்து வந்தாள். மாப்பிள்ளையின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். எத்தனை அழகு என் மகள்! என் கண்ணே பட்டுவிடும் போலிருக்கிறதே. ஜோடி பொருத்தம் பிரமாதம். பார்த்து பார்த்து ரசித்து பெருமிதம் கொண்டாள் ராஜ்யம். திருமாங்கலத்தை தட்டில் வைத்து சபையில் ஒவ்வொருவரிடம் ஆசி வாங்கி கொண்டே வந்தார் சாஸ்திரிகள். ராஜ்யத்தின் முறை வந்தது. எதேச்சியா நிமிர்ந்து பார்த்தவர் கையை வெடுக்கென பின்னால் இழுத்து கொண்டார். ஏமா ஒதுங்கி இருக்கப்படாதோ என்றார். தொடர்ந்து அடுத்தவரின் தட்டை நீட்டிக்கொண்டு நகர ஆரம்பித்த சாஸ்திரிகளை ஒரு கை தடுத்து நிறுத்தியது. நிமிர்ந்து பார்த்தார். சம்பந்திதான் தோள் துண்டை உதறிக்கொண்டு நின்றிருந்தார். நேரமாறது, என்ன வேணும் சொல்லுங்கோ. ஏன் சம்மந்தி வீட்டு அம்மாவிடம் ஆசி வாங்கலை? அவர் விதவை. சாஸ்திர சம்பிரதாயப்படி விதவை ஆண்ட ஆசி வாங்கக்கூடாது, அபச்சாரம். அது சரி, மனைவியை இழந்த பெண் என்னிடம் மட்டும் ஆசி வாங்கினேலே, அது மட்டும் அபச்சாரம் இல்லையா?
ஒரு பெண் தன் கணவனை இழந்து விட்டால் அபச்சாரத்துக்கு உள்ளாகி விடுறாளோ? இது என்ன சாஸ்திரிகளே நியாயம்? ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? அப்படிதான் நம்ம சாஸ்திரம் சொல்றதா? ஆணுக்கு சமமாக வேலைக்கு போய் குடும்ப பாரத்தை இத்தனை நாள் தனியா தன் தோளில் சுமந்து வந்த அம்மாவிடம் ஆசி வாங்கலனா, அவங்க மனசு குளிரன்னா இந்த கல்யாண ஆர்ப்பாட்டத்தில் அர்த்தமே இல்லை. மணமகளுக்கு தாயாரான அந்த விதவை தான் அவளை வளர்த்து படிக்க வைத்து உத்தியோகம் வாங்கி கொடுத்தார். பெற்ற மனதின் ஆசி இருந்தால்தானே என் மருமகள் சிறக்க முடியும். முதலில் திருமாங்கலத்தை அவரிடம் நீட்டி ஆசி வாங்குங்கோ, அப்பதான் இந்த கல்யாணம் நடக்கும். சபை மௌனத்தில் சூழ்ந்தது. சம்பந்தியை நோக்கி இருகரம் கூப்பினாள் ராஜ்யம். கண்களில் ஆனந்த கண்ணீர். இது நாள் வரை நான் பட்ட கஷ்டங்கள் நொடி பொழுதில் மனதை விட்டு விலகியது போல் உணர்ந்தாள். மகளின் பிரகாசமான எதிர்காலம் கண்களில் நிழலாட கெட்டி மேளம் முழங்கிக் கொண்டிருந்தது. நன்றி நண்பர்களே.